அனைவருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் வந்து அம்மையார் வந்து எழும்பி பிரகாசித்த இயேசுவின் சீடர்கள் அப்படிங்கிற புக்கில் வந்து மாய்மாலத்திற்கு எதிரான ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிற அந்த தலைப்பில் இருந்து தான் வந்து ஒரு சில ஆலோசனைகளை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவோடைய சீஷர்கள் வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்கனாக்க சபையை உருவாக்குறாங்க. அப்போ அந்த சபையில் வந்து ஆட்கள் வந்து நிறையா சேர ஆரம்பிக்கிறாங்க. அப்போது யூதர்கள் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து விசுவாசிகள் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, நிறையா பேர் வந்து மத விரோதமிக்க யூதர்களால் அவர்களுடைய குடும்பங்களிலிருந்தும் நண்பர்களிலிருந்தும் பிரிக்கப்பட்டனர். சரிங்களா? இன்றைக்கி நம்ம சத்தியத்தை ஏற்றுக்கிட்டவங்க இந்த ப்ராப்ளம் வந்து இப்போவும் கூட இருக்குது. நிறைய குடும்பங்கள்ல இருந்து அவங்கள ஏற்றுக்கிட்டவங்கள வந்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. கொஞ்சம் இருக்க நல்லா இதாக இருக்கிறவங்க ஷைன் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னாக்கா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுறாங்க இல்லையா? அப்போ ஆரம்பத்தில் அந்த மாதிரி வந்த விசுவாசிகளுக்கு அவங்களுக்கு தேவையான தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, அந்த இதெல்லாம் வந்து பராமரிக்கிறதுக்கான ஒரு காரியம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த காரியம் இருக்கிறப்ப தான் வந்து நிறைய செல்வாக்கு உள்ள விசுவாசிகள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, அவங்க வந்து தியாகம் பண்ணி அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் அவங்களுடைய நிலங்கள் இதெல்லாம் வந்து விற்று வந்து அப்போஸ்தலர்கள் கையில் கொடுக்குறாங்க. இந்த ஊழியத்துக்கான அந்த காரியம் எதனால் வந்து பொதுவாக வந்து அவங்க வந்து வச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை வந்து அம்மையார் வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட மனப்பான்மை அவங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை வாங்கிக்கிட்டோமா, பரிசுத்த ஆவி உங்ககிட்ட இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேள்வி வெளி சபையிலையும் கேட்குறாங்க. நம்ம நமக்குள்ளாரையே வந்து கேட்டுக்குவோம். என்னன்னாக்க இந்த குணங்கள் அவங்கக்கிட்ட வந்தது எப்படி அப்படின்னாக்கா பரிசுத்த ஆவியானவர் தான் அவங்களுக்குள்ளார கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வந்து என்ன மாதிரியான குணங்கள் அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த தாராள மனப்பான்மை வந்து பரிசுத்த ஆவினால் அருளப்பட்டதாக இருக்குது. அப்போது எதுக்காக வேண்டி அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்க, இந்த மனமாற்றத்துக்குள்ள உள்ளவங்க எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க, நிறைய பேர் வந்து சுவிசேஷத்தினால மனம் மாறியவர்கள் வராங்க. அப்படி மாறி வரவங்க வந்து ஒரே இருதயமும் ஒரே மனசும், அதாவது ஏக சிந்தை அப்படிங்கிற அந்த ஐக்கியத்துக்குள்ளார ஒரு மனப்பாட்டுக்குள்ளார அவங்க வராங்க. அப்போது இந்த ஊழியத்தை வந்து கடவுள் வந்து எங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கிறாரு. இதை எப்படியும் வந்து வெற்றியான பாதையில் கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த வாஞ்சையை அவங்க இருதயத்தில் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒருத்தவங்க உள்ளத்துக்குள்ளார வந்தாக்க அவங்க என்னென்ன குணங்களுக்குள்ளார வராங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து முக்கியமாக இங்கே வந்து பார்க்குறோம். ஒரு மனப்பாட்டுக்குள்ளார வராங்க, தாராளமாக கொடுத்து உதவணுங்கிற அந்த இருதயத்துக்குள்ளார வராங்க. இந்த ஊழியம் வெற்றி அடையணுங்கிறதுக்கான ஒரு மனசு அவங்களுக்குள்ளார வருது. அப்போது என்கிட்ட இருக்கிற இந்த அந்த பேராசைக்கெல்லாம் அவங்க வந்து இடம் கொடுக்கல. அதை காட்டிலும் ஆத்துமாக்கள் வந்து சேர்றாங்க பார்த்தீங்களா, அந்த சகோதரர்கள் மேலே வந்து அவங்களுக்கு வந்து அன்பு அதிகமாக இருக்குது, அவங்கள எப்படியாவது நம்ம ஆதரிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் சிந்தனைக்குள்ளார வராங்க. அப்போ அந்த பணத்தின் மேல் உள்ள ஆசையை காட்டிலும் அவங்கக்கிட்ட இருக்கிற உடைமையை காட்டிலும் நிறைய ஆத்துமாக்கள் கொண்டு வந்து சேர்க்கணும், இந்த ஊழியம் வந்து இன்னும் அதிக பேர் வந்து கிறிஸ்துவுக்குள்ளார வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து அந்த எண்ணங்கள் சிந்தனைக்குள்ளார வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த பணம், நேரம், இந்த செல்வாக்கு, இது எல்லாமே தேவன் அவர்களுக்கு இந்த ஊழியத்திற்காக தான் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற அந்த எண்ணங்களுக்குள்ளார அவங்க வராங்க. அப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துலேயும் வரப்ப நம்மளுடைய குணங்களில் வந்து பர்சனலாக குணங்களில் மாற்றங்கள் உண்டு. ஆனால் சபையாக நம்ம வந்து செய்ய வேண்டிய காரியங்கள்லையும் நம்மளுடைய குணங்கள் எந்த அளவுக்கு மாற்றத்துக்குள்ளார வர வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆதியில் இந்த சபையில் வந்து உள்ளவங்க வந்து இதனால தான் வந்து பொதுவாக வந்து எல்லாமே வச்சு அவங்க வந்து செலவு செஞ்சதுக்கான காரணம் வந்து இதுதான். சரிங்களா? அடுத்து வந்து இதில் வந்து தேவன் வந்து எதற்காக நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு காரியத்தை வந்து அம்மையார் எழுதியிருக்காங்க. என்னன்னாக்க, தேவன் தான் ஆஸ்தியினால் மனிதர்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது யாரு? நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமையை கொடுத்து, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செல்வாக்கை கொடுத்து, ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடத்துல வைக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்க இது எல்லாமே தேவனுடைய திட்டம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உணர்ந்துக்கணும். அது சின்னதோ பெருசோ அவங்கவுங்களுக்குள்ள திறமைகள். சரிங்களா?
அந்த தகுதியை அடையிறதுக்கு அவர் தான் செய்கிறார். அவர் சூரிய ஒளியையும் மழையையும் அனுப்புகிறார். அவர் பயிர்களை வளரச் செய்கிறார். அவர் உடல் நலத்தையும் செல்வத்தையும் சம்பாதிக்கிறதற்கான திறமையை தருகிறார். நமக்குரிய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நிறைவான அவரது கரத்திலிருந்து வருகிறது. அதற்கு பதிலாக தோத்திர காணிக்கையும் நன்றியறிதல் காணிக்கையும் குற்ற நிவாரண காணிக்கையும் அதிகரித்தவைகள் அனைத்திலும் இருந்தும் 10ல் 1 பங்கையும் தாராளமான காணிக்கையையும் கர்த்தருடைய பணியை முன்கொண்டு செல்வதற்காக ஏராளமாக உண்டாயிருக்கும்படி தசம பாகத்தையும் காணிக்கையையும் செலுத்துபவர்களாக ஆண்களும் பெண்களும் இருக்க வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ கடவுள் எனக்கு வந்து கொடுத்திருக்கிற ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் அவருடைய ஊழியத்திற்கு, அதாவது நம்ம வந்து யாராவது ஜெபம் பண்ணதுனால தான் நம்மளாம் வந்து இங்கே வந்து உட்கார்ந்துருப்போம். அதே போல வந்து மற்ற ஆத்மாக்களுக்காக நம்ம வந்து சபையாக ஐக்கியத்தில் வந்து இருந்து ஒரு மனப்பாட்டோடு ஏக சிந்தையோடு என்ன செய்யணும், அவரை நோக்கி ஜெபிக்கணும், உபவாசிக்கணும், காத்திருக்கணும், மனத்தாழ்மையா இருக்கணும், பாவங்களை அறிக்கை செய்யணும். அப்பத்தான் வந்து அவர் என்ன செய்யறாரு, கிறிஸ்து வந்து நமக்கு வாக்கு கொடுத்துருக்கிறார்ல, பரிசுத்த ஆவியானவரை நான் போய் பிதா கிட்ட நான் வந்து உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர் வந்து தேற்றரவாளரை அனுப்புவார். அப்போ இந்த அனுபவம் நமக்குள்ளார இருக்கிறப்பதான் நமக்குள்ளார பரிசுத்த ஆவியானவர் வருவாரு. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளார வரப்ப அந்த ஊழியத்துக்கான தாகம், அந்த ஆத்துமத்துக்கு மேல உள்ள பாரம், இது எல்லாமே வந்து நமக்குள்ளார அவர் கொடுக்கிற ஒரு காரியமா இருக்கு. அப்போ அந்த ஆத்தும பாரம் நமக்குள்ளார வரப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கான அந்த திறமைகள் அனைத்தையும் ஊழியத்திற்கு தாங்குபவர்களாக, ஊழியம் செய்பவர்களாக நம்ம வந்து மாறுறவங்களா இருப்போம். அப்போ இந்த காரியம் வந்து இப்போ இப்படி இருக்கிறச்ச வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அனனியாள் சப்பரியாள் கதை வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது அந்த இடத்துல வந்து மன்னிச்சு விடணும்னா விட்டுருக்கலாம் ஆண்டவர், இல்லைங்களா? அன்னைக்கு நடந்த காரியம் இன்னைக்கு சபைகளில் நடக்குதா இல்லையா? காணிக்கைகளை தசம பாகங்களை வஞ்சிக்கிற காரியங்கள் நடக்குதா இல்லையா? ஆனா இந்த காலகட்டத்தில் வந்து என்னது போயிட்டு இருக்கு. ஆனா அப்போ வந்து அந்த சபை உருவான அந்த காலத்துல வந்து கடவுள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்க, அந்த இளம் சபை சன்மார்க்க நெறியிலிருந்து தவறி விடாதபடி அதனை காப்பதற்கு இந்த அடையாளமான வெளிக்காட்டுதல் அவசியம் என்பதை முடிவில்லாத ஞானம் கண்டது. அவங்களுக்கு கொடுத்த அந்த நியாய தீர்ப்பு, சரிங்களா? அடுத்து வந்து ஆண்களும் பெண்களும் தேவனை சேவிப்பதாக கூறிக்கொண்டிருந்து பிசாசை தொழுது கொண்டிருந்தால் சபை ஆபத்துக்கு உள்ளாயிருக்கும். அடுத்து வந்து மனிதர்களால் தேவனை வஞ்சிக்க முடியாது என்பதற்கும் இருதயத்தில் மறைத்து வைத்திருக்கும் பாவத்தை அவர் கண்டுபிடிக்கிறார் என்பதற்கும் அவர் பரிகரிக்கப்பட அனுமதிக்க மாட்டார் என்பதற்கும் இந்த நியாய தீர்ப்பு சாட்சி பகிர்ந்தது. அவங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு இது என்னன்னாக்க, மறைமுகமாக வந்து யாருக்கும் தெரியாமல் நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரியத்தில் வந்து செஞ்சாலும் அதையும் யார் பார்த்துட்ருக்காங்க? கடவுள் பார்த்துட்ருக்காரு. கடவுள் அவரோட நாமத்தை பரிகசரிக்க விடமாட்டார் அப்படிங்கிறத வந்து நம்ம உணரணும். மனசுக்குள்ளார உள்ள பாவத்தையும் அவர் வந்து வெளி கொண்டு வந்துருவாருங்கிறத அந்த ஞாபகம் நமக்கு வந்து எப்போவுமே இருக்கணும். அடுத்து வந்து இந்த பாசாங்கையும் மாய்மலத்தையும் தவிர்ப்பதற்காகவும் தேவனை கொள்ளையிடுகின்ற காரியத்தில் எச்சரிக்கையாய் இருப்பதற்காகவும் சபைக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த காரியம் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வந்து பேராசை, மோசடி, மாய்மாலம் ஆகியவைகளின் மீதுள்ள தேவனின் வெறுப்பு ஆகியவற்றை பற்றிய இந்த உதாரணம் ஒரு அபாய அடையாளமாக இருக்கும்படி இது ஆரம்ப கால சபைக்கு மட்டும் கிடையாது, இப்போ தொடர்ந்து வர சபைக்கும் இது வந்து ஒரு எச்சரிப்பு, இது ஒரு பாடமாக அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. அப்போ வந்து நம்ம வந்து நம்ம மனசு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து காணிக்கைகளை நம்ம வந்து எப்படி செலுத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு காரியம். இன்னொன்று வந்து ஒரு இது சொல்கிறாங்க, நம்ம வந்து இப்போ வந்து அனனியாள் சப்பீராள் வந்து அவங்க வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து விற்று உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கடவுள் முன்னாடி அங்கே உள்ள பேதுருக்கிட்ட அவங்ககிட்ட அப்போஸ்தலர்கள்கிட்ட வந்து வாக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டு போகிற ஒரு காரியத்தில் வந்து கரெக்டாக நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதான் கடவுளுடைய விருப்பம். ஆனால் இந்த வாக்கு தத்துவத்தின்படி வந்து சாத்தான் நம்மளை வந்து செய்ய விட மாட்டான் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்கிறாங்க. அதாவது தாங்கள் செய்த வாக்கு தத்தத்தை சாத்தானின் பகுதியிலிருந்து தூண்டக்கூடிய எதிர்ப்பு எதுவும் இல்லாமல் நிறைவேற்றி விடலாம் என்று ஒருவரும் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்களில் வந்து நான் இனிமேல் ஃபாஸ்டிங் இந்த மாதிரி ஒரு நேரம் நான் இருக்கிறேன், இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன். இந்த மாதிரி பொருத்தனைகள் நம்ம வந்து காணிக்கை கொண்டு வந்து கொடுக்கறது, வேற எதுலேயும் நம்ம வந்து என்ன செய்வோம், பொருத்தனைகள் நம்ம வந்து பண்ணுறவங்களா இருக்கோம். அப்போது அந்த பொருத்தனைகள் பண்ணுறதுல வந்து சாத்தான் வந்து என்ன செய்ய விட மாட்டான், அவ்வளோ ஈஸியாக வந்து அவன் வந்து விட மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பூமியின் மீது மீட்பரின் ராஜ்யம் ஏற்படுவதில் அவன் சந்தோஷமுடையவனாக இருப்பதில்லை. இடப்பட்ட ஆணை மிக அதிகம் என்றும் அது ஆஸ்தியை சேர்க்கின்ற அவர்களுடைய முயற்சியையும் குடும்பத்தினர்களுடைய வாஞ்சைகளை நிறைவேற்றுவதற்கும் கூனி போக செய்துவிடும் என்னும் கருத்தை சாத்தான் நம்ம மனசில் கொண்டு கொடுப்பான். சரி, இந்த வாரம் விட்டுருவோம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இந்த வாரம் வந்து காணிக்கை இவ்வளோ போட்டால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம மனசுக்குள்ளார கொண்டு வந்து ஏதாவது, அதாவது நம்ம பொருத்தனையை வந்து நிறைவேற்ற முடியாத அளவுக்கு ஏதாவது கொண்டு வந்து போடுவான். அந்த போடுற அந்த ஒரு காரியத்தை நம்ம மேற்கொண்டு தான் நம்ம வந்து நம்மளுடைய பொருத்தனைகளையே அந்த காணிக்கைகளை கொண்டு வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் விருப்பமில்லாத மனதுடன் தேவனுக்கு மிகவும் குறைவான காணிக்கையை கொண்டு வருகின்றனர். அதே நேரத்தில் தங்களுடைய சௌகரியத்தையும் ருசியையும் பற்றி ஆலோசிக்கின்றனர். தேவனுடைய பொருட்கள் எல்லாம் எவ்விதமாக பயன்படுத்தப்படுகின்றன என்பதை பற்றி ஒரு கணக்கை அவர் ஒரு நாள் கேட்பார் என்பதை எல்லாரும் மனசுக்குள்ளார வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சகல விதமான மாய்மாலங்கள், வஞ்சகங்கள் ஆகியவைகளின் மீது உள்ள அவரது வெறுப்பு எவ்வளவு ஆழமானதும் அவமதிப்பானதாகவும் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சரிங்களா? அப்ப நம்ம கொடுக்கின்ற ஒவ்வொரு காணிக்கையும் நம்ம மனசார எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்குறாரு. நம்ம வந்து அந்த ஏழை விதவை 2 காசு தான் போட்டாங்க, அதை வந்து பெருசாக சொல்கிறாரு. அப்படின்னா அவங்களோட மனசுல இருந்து அவங்க எவ்வளோ தாகத்தோட எவ்வளோ விருப்பத்தோட அதை போட்டிருந்தாக்க அந்த காணிக்கையை வந்து அவர் அவ்வளோ பெருசாக அவர் பேசியிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரப்ப நம்ம தனிப்பட்ட குணத்தில் வந்து மாற்றம் அடைகிறது அப்படிங்கிறத ப்ளஸ் அதோட வந்து சபைகளுக்கான காரியத்திலையும் சரி, ஊழியத்தை தாங்குகிற காரியத்திலையும் சரி, மற்ற ஆத்மாக்களுக்காக நம்ம பாரப்பட்டு ஜெபிக்கிற ஆட்களாக மாறுறதுக்கு ஒரே வழி பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம்தான். இன்னொன்று ஐக்கியம். ஐக்கியம் வந்து தனிப்பட்ட நம்ம வந்து சொல்லப்போனால் நம்ம பெரம்பலூர் சபை வந்து ஐக்கியத்தில் ரொம்ப கம்மியாகவே தான் இருக்கும். ரொம்ப சீரோ நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஏதோ சனிக்கிழமை மட்டும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். மற்ற ஒரு சில சபையில் கம்பேர் பண்ணுறப்ப கிடையாது. இப்போ இதில் படித்ததுலையும் பார்த்தாக்க நம்ம ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க வந்து அப்போஸ்தலர்கள் காலத்தில் வந்து எப்பெல்லாம் வந்து அவங்கள ஐக்கியப்பட்டு ஜபத்துலேயும் உபவாசத்துலேயும் தரித்திருந்து அவங்க வந்து ஒற்றுமையாக இருந்து ஒரு மனப்பாட்டோட வந்து இருந்த பக்கம் மட்டும்தான் அங்கே வந்து அந்த ஊழியம் வல்லமையாக நடைபெற்றது. ஆத்துமாக்கள் அறுவடை அதிகமாக செய்யப்பட்டது. அப்போது இந்த முடிவு காலத்தில் இருக்கிற நாம நம்ம சபையில் இன்னும் ஐக்கியத்தில் ஜாஸ்தியாக இருந்து ஒரு மனப்பாட்டோடு உபவாசிக்கிற ஜபத்துக்கும் மற்ற எல்லா காரியத்துக்கும் அருமையான வல்லமை பெருசாக இருக்குங்கிறத வந்து தேவன் இந்த காலத்துலேயும் நமக்கு உணர்த்துறாரு. இன்னைக்கு நாம் வந்து அந்த ஜப ஐக்கியத்துக்காக வேண்டி இன்னைக்கு ப்ரேயர் இருக்குது. அதில் எல்லாரும் தவறாமல் வந்து கலந்துக்குவோம். முடிவு எடுத்திருப்போம் நம்ம வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எப்படி சாத்தா வந்து இடையில வந்து சிந்து பாடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் நமக்கு வந்து ஒரு எச்சரிப்பையும் கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி கடவுளுடைய நாம மகிமைப்படத்தக்கதாக அனைவரும் அந்த உபவாச அந்த ஜப கூட்டத்தில் வந்து நம்ம வந்து கலந்துக்குவோம். இந்த பெரம்பலூர் பட்டணத்தில் இன்னும் வந்து கிராமங்க ஊழியங்கள்லையும் வல்லமையான ஊழியம் நடைபெற நாம் எவ்வளோக்கு அளவு ஐக்கியத்தில் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஊழியம் வல்லமையாக நடக்கும். அதற்கான தொடக்கத்தை இந்த நாளிலிருந்து தொடங்குவோம். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.